ஸோ பிக் பாஸ்ல நேற்று ஒரு விஷயத்த சௌந்தர்யா பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு மெயில்ஸ் வந்துருந்தது. அதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. ஓகே, அதில் அவங்க பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வணக்கம் மக்களே, நேஷனல் ஊச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நேற்று சௌந்தர்யா ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து இப்படி தாங்க மறைக்கப்பட்டு வருகிறது அப்படின்றது அது எடுத்து உரைக்க வேண்டிய நேரம் இது. என்னன்னா, ஒருத்தர் எலிமினேஷன் அப்படின்ற ஒரு இதுவை காட்டுறாங்க. காட்டின உடனே பார்த்தீங்கன்னா ராணுவ எலிமினேட்டட் நேற்று காட்டின உடனே சௌந்தர்யாவோட பிஹேவியர் நீங்கள் ஜூம் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா இல்லையா? சூப்பர் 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 சூப்பர்ன்ற மாதிரி. யாராவது ஒருத்தன் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகும்போது இந்த மாதிரி கை தட்டலாமா? நான் கேட்குறேன், இந்த மாதிரி கை தட்டலாமா? அங்கே ஒரு எலிமினேஷன் நடக்குது, அவனே இன்னொரு பக்கம் ராணுவ வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறாரு, அது ரெண்டாவது பக்கம், அதை விட்டுருங்க. ஆனா இந்த மாதிரி பிஹேவியர் யாராவது பண்ணா அக்செப்ட் பண்ணிப்போமா? இதே வேற யாருன்னா இருங்க, நான் சிம்பிளா ஒரே கேள்வி கேட்கறேங்க. இந்த சூழ்நிலையில வேற யாருன்னா ஒரு நபர் கை தட்டிருந்தா, முத்துக்குமரன் கை தட்டியிருந்தாலோ, ஜாக்லின் கை தட்டியிருந்தாலோ, தீபக் கை தட்டிருந்தாலோ, மஞ்சரி கை தட்டியிருந்தாலோ, விஷால் அருண் கை தட்டிருந்தா என்னென்ன பேச்சு நடந்திருக்கும்? எவ்வளவு வன்மம் பத்தியா, எவ்வளவு வன்மம், எவ்வளவு இது பத்தியா, அதுதான் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு நபர் மட்டும் பண்ணா அவங்களுக்கு கிடைக்கிற இந்த இதெல்லாம் நியாயமா படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வருது மக்களே. அவங்களுக்கு மட்டும் எல்லாமே பண்ணிடலாம், எல்லாத்தையும் பேசிடலாம், அதே மத்தவங்க பேசினா அது வைரல் ஆகும், ஆனா இவங்க பேசினா மட்டும் மூடி மறைக்கப்படும் அப்படின்றதே ரொம்ப தப்பு இருக்குன்னு. ஈக்குவாலிட்டினா எல்லாரும் ஈக்குவலா பாருங்கடா. ஆனா உங்க உங்களுக்கு சாதகமா இருக்கிற கண்டஸ்டன்ஸ் பண்ணா அது நியாயம், அதே இன்னொருத்த மத்தவங்க பண்ணா அநியாயம்ன்றது பேசுறதெல்லாம் வெரி வெரி ஒஸ்டா இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சௌந்தர்யா பண்றாங்க. அது இன்னும் ஸ்ட்ராங்கா கேட்க கேள்வி கேட்காம இருக்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்குன்றது நான் சொல்லிக்கிறேன். இது ஒண்ணு. அடுத்து நேற்று மெயில் எனக்கு ஒரு மெயில் வந்துருச்சு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஃபாரின் கண்ட்ரில இருந்து அந்த மெயில் வந்துருச்சு. ஓகே, அதுல வந்து இந்த இந்த பிக் பாஸை பார்த்தோன்னா உங்களுக்கு எவ்வளோ டிப்ரெஷன் ஆயிருக்கு, எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் போது அது நம்ம கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்ததுங்க. அந்த மெசேஜ் தான், ஆடியோ தான். ஓகே, அது என்னால் போட முடியாது, ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறதால நான் போட முடியாது. பட் அதில் அவங்க கேட்ட விஷயங்கள் நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட அவங்க அவ்வளோ எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆகிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிற தருணங்கள்லாம் வந்து கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு வென்டிலேட் பண்ணணும், அது சொல்ல முடியாத இது உங்ககிட்ட சொல்கிறேன்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து சொன்னது வந்து ஒரு மாதிரி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதில் குறிப்பாக அவங்க ரெண்டு மூணு வா இந்த ரெண்டு மூணு நாட்களாக அவங்க இந்த சோசியல் மீடியாவில் நடந்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்கள ரொம்பவே அப்செட் பண்ணியிருக்கிறது நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இது எக்ஸாக்டாக நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் சோசியல் மீடியாலாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க யாருமே, நான் சொல்லிக்கிறேன். இதில் நிறைய அபியூசிவ் கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பிட்ட ஃபேண்டம்ஸ்ன்றது ஒரு அவங்க ஃபேண்டமை முன்னாடி எடுத்துட்டு போறதை நோக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு காம்படிட்டரா இருக்கிற ஃபேண்டம் அடிக்கத்தான் செய்வாங்க. இது வந்து கடந்த மூணு சீசனாவே நடந்திருக்கு. இந்த சீசன்ல மூணு சீசனாவே நடந்துட்டு இருக்கு. சீசன் சிக்ஸ் எப்போ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்துச்சோ அன்னில இருந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு பர்டிகுலர் ஃபேண்டம் அவன் அவனுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் இருந்தா அவன் பக்கம் தப்பு இருந்தா அடுத்து அவன் பண்ண தப்பை தேடுறா தேடுறா நம்மள இது பண்றதாட்டி அவனை காலி பண்ணுன்ற மாதிரி நிறைய அபியூசிவா இறங்கி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. விமர்சனம் வைக்கலாம், அது நியாயப்படி வைக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா நியாயப்படி வைக்கிறது இல்லை. ஓகே, இந்த மாதிரி சில விஷயங்கள் சோசியல் மீடியாவில் நடந்திருக்கும். அதை நீங்க சீரியஸாவே எடுத்துக்காதீங்க, கடந்து போயிருங்க. பட் அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இந்த ஷோ கூட நீங்க எமோஷனலா கனெக்ட் ஆயிருப்பீங்க, ஒரு பர்சன் கூட நீங்க எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டு இருந்தீங்கன்னா அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு டென்ஷன் ஆக தான் செய்யும், இரிட்டேஷன் வரதான் செய்யும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை கடந்து போறது கஷ்டம் தான். பட் இருந்தாலும் நீங்க கடந்து போய் ஆக வேண்டும் அப்படின்றதுதான் யதார்த்தமான செயல். அதை பண்ணி தான் ஆகணும். அதை எடுத்துங்க முதல்ல. ரெண்டாவது, அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. இந்த பிஆர் அப்படின்றத மட்டும்னாலே இந்த ஷோவோட குவாலிட்டிஸ் எல்லாம் கெட்டு போகுது அப்படின்றத சொல்றாங்க. Exactly I agree. ஆனா இதை நான் வந்து பிஆர் இது நல்லது தானே, அவனை நம்ம ஒரு ஷோக்கு வரோம், அவங்கள அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறது தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி நானும் சொல்லிட்டு இருந்தேன். போன இனிஷியல் ஸ்டார்ட் சீசன்ல நான் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, அது அவங்கள இது பண்ணா பரவாயில்ல, மற்றவங்கள டீக்ரேட் பண்ண மாதிரி வெளியே வந்து ஒரு டாக்ஸிசிட்டி மாதிரி சில விஷயங்கள் கிரியேட் பண்றாங்களே, அதனாலதான் பெரிய விளைவுகளே ஸ்டார்ட் ஆகுது. அதுல வந்து டிசர்விங் கேண்டிடேட், இந்த பிஆர் அப்படின்றதால டிசர்விங் கேண்டிடேட் வந்து அந்த டைட்டில ஜெயிக்க முடியாத போறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாகுதுல்ல. இதே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சீசனை எடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் டூ ஒரு ஃபைவ் சீசன் எடுத்தீங்கன்னா அது it was nice. ஆனா இந்த கடந்த மூணு சீசனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிஆர் வச்சிருக்கோங்க, இதெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு ஐ மீன் என்ன சொல்றது, ஐ மீன் ஒரு அட்வான்டேஜ் இருக்குன்ற ஒரு அட்வான்டேஜ் இருந்துகிட்டு அவங்களுக்கு எடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். கேமா விளையாடி யாரு ரியலா இருந்து விளையாடி மக்களை கவர்றாங்களோ அவங்க தான் நிஜமான வெற்றியாளர் அப்படின்ற மாதிரி இருக்கணும். இங்க வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது இந்த பிஆர் பிஆர் பிஆர். அதுல உண்மையான பிளேயர்களுக்கும் நியாயமாக விளையாடுறவங்களுக்கான ரெகனைசேஷனும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அப்ரிசியேஷனும் எதுவுமே கிடைக்கப்படுகிறது. வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட பறிக்கப்படுகிறதுன்றது தான் நம்மளால பார்க்க முடியுது. அதுல அவங்க ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணியிருந்தாங்க, இருக்கிறதுலே மக்கள் மனதில் இன்னும் ஆணி அடிச்சால் போல் இருக்கிறது ஆரி ப்ரோ மட்டும்தான், வேற யாருமே இல்லை அப்படின்ற பல விஷயங்களுமே சொல்லியிருந்தாங்க. எக்ஸாக்ட்லி அந்த சீசன் நான் பார்க்கல, முழுசா பார்க்கல, பார்த்துருந்தா எனக்கு என்ன இருக்கும் எனக்கு தெரியாது, அதை பார்த்துருந்தேன்னா ஓகே. பட் அவங்க சொன்ன கருத்துக்கள் நான் எல்லாத்தையுமே அதுல குறிப்பா ஏன் சஸ்டெயின் ஆக முடியல, எல்லா டைட்டில் ஓனரும் ஏன் பெருசா வெளியே தெரியலனா இந்த மாதிரி. ஸோ மக்கள் மனதை வென்றா மட்டும் தான் வெளியே தெரிய முடியும். மக்கள் மனதை கவராத நபர்கள் யார் வெளியே தெரிவாங்க? அப்படி அந்த அளவுக்கு அச்சடிச்ச மாதிரி இருக்காங்களா? ஸோ அதுக்கு இந்த இது இல்லாம ரியலா இருந்து கேமை விளையாடுனவங்களுக்கு தான் மக்கள் மனதுல நிற்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை தவிர்த்து இன்னொரு விஷயத்த அவங்க கேட்டிருந்தாங்க குறிப்பா என்னன்னா, ஸோ ரீசெண்டாக ஒரு நரேட்டிவ் செட் ஆச்சுல இந்த வாரம், ஜாக்லின் ஓட்டிங் ட்ராப் ஆயிருச்சு, ஜாக்லின் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்ற மாதிரி சில சில சேனல்ஸ்லாம் வந்து சில விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அதுல குறிப்பா வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், இது பல இடத்துல நான் ஹைலைட் பண்ணியிருந்தேன். பட் திரும்பவும் சொன்னதால் ஹைலைட் பண்ண வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன். ஒண்ணுன்னா, ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரயன் சொன்னார்ல, ஜாக்லின் வந்து இவங்க கூட டிராவல் பண்றாங்க. யாரு கூட? ஃபர்ஸ்ட் ஜெஃப்ரி கூட டிராவல் பண்ணாங்க, அடுத்து சௌந்தர்யா கூட டிராவல் பண்ணாங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரயன் கூட டிராவல் பண்ணாங்க. இப்படிதான் ஜாக்லினோட டிராவல் இருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. எக்ஸாக்ட்லி என்ன தெரியுமா, நீங்க யாருமே முதல்ல நீங்க நீங்க மூணு பேருமே ஜாக்லினுக்கு உண்மையா இருந்தீங்கன்னா அப்படின்ற கேள்வி இருக்கு முதல் பாயிண்ட். அதுல நீங்க உண்மையாவே இல்லைன்றது ஒரு பாயிண்ட் இருக்கு. ரெண்டாவது, ஜாக்லினா ஜெஃப்ரியை விட்டு விலகல, ஜெஃப்ரி தான் ஜாக்லினை விட்டு விலகி போனா அது ஜெஃப்ரி ஜெஃப்ரி தரப்பு. அதுல நீங்க என்ன பண்றீங்க, ஜாக்லின் தான் ஜம்ப் ஆயிட்டான்னு சொல்றீங்க, அது தப்பு. ரெண்டாவது, சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் பிரச்சனை ரெண்டாவது வாரத்திலேயே நடந்தது. அப்ப என்ன சொல்லுவாங்க, ஜாக்லின் கூட இருக்கிறதால தான் என்ன நாமினேட் பண்றியான்னும் போது ஜாக்லின் அதை விட்டுட்டு வெளியேறிடுவாங்க. இல்ல என்னால உனக்கு பிரச்சனை வர வேண்டான்ற மாதிரி ஜாக்லின் கம்முன்னு போயிடுவாங்க. ரெண்டு. ஸோ அந்த இடத்துல சௌந்தர்யா விட்டு விலகுனது ஜாக்கு. எதனால சௌந்தர்யா அப்படி ஒரு ரீசன் சொன்னதால அவங்க விலகுனாங்க. ரெண்டு. மூணாவது, ரயன் சொல்றாருல, ரயனை ஜாக்லின் விட்டு விலகல. ஆனா ரயானை தான் ஜாக்லினை பத்தி பல விஷயங்கள் பேசியிருந்தார். அதுக்கு ரெஃப்ளெக்ஷனே நேற்று எபிசோட்ல, வீக்கெண்ட் எபிசோட்ல, என்ன ரயான் ஜாக்லினை பத்தி இப்பெல்லாம் பண்ணிருக்கீங்க போலே, பல விஷயங்கள் பண்ணிருக்கீங்களே, எல்லா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களே. அப்பவே ஜாக்லினுக்கு புரிஞ்சிருக்கும், எந்த இடத்துலயுமே ஜாக்லின் வந்து இவங்களை விட்டு விலகணும்னு நினைச்சதில்ல. இவங்க தான் ஜாக்லினை விட்டு விலகி ஜாக்லினை பத்தி பல விஷயங்கள் பின்னாடி பேசியிருக்காங்களே தவிர்த்து ஜாக்லின் அவங்கள பத்தி பர்சனலா எடுத்து அட்டாக் பண்ணியும் பர்சனலா காலி பண்ணணும்னு நினைச்சதே கிடையாது. இவங்க பர்சனல் முத கொண்டு எல்லாமே உட்காந்து பேசியிருக்காங்க. ஓகே, இதுல யார் ஜென்யூனா இருந்தாங்க, யார் ஃபேக்கா இருக்காங்கன்னு தெள்ள தெளிவா பாக்குறவங்களுக்கு புரியும். இதை பார்க்காம சில பேர் இருக்காங்க இல்லையா, பார்க்காம வந்து இது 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 அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணி பேசுறாங்கல்ல, அவங்க எல்லாம் கண்டே கண்டுக்காதீங்க, பொருட்டே படுத்தாதீங்க. லாஜிக்கா வந்து பாயிண்ட் வைங்கன்னு கேளுங்க. லாஜிக்கல் பாயிண்ட்ஸ் இருந்தா ஓகே, டெஃபினேஷன் இருந்தா ஓகே, லாஜிக்கல் பாயிண்ட் இல்லைன்னா ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல. அது வந்து அவங்களுக்கு அப்படி தெரியுதுன்றதா அது அவங்களோட தப்பு, எனக்கு இப்படி தெரிந்தா இது இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது அதை அதனால ஏன்னா போன வாரம் ஃபுல்லாவே ஒரு குரூஷியல் வீக் ஃபார் ஜாக் இல்லையா, அதுல வந்து பல பேர் ரொம்ப எமோஷனாகவும் பல பேர் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அதில் குறிப்பாக அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் வந்து பன்னெண்டு வாரமாக போராடி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஓகே, அதான் சொல்றேனே, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றதான் பாயிண்ட்டு. இது கேம் ஷோ தான், ரியாலிட்டி ப்ளஸ் கேம் ஷோ தான். அதை நீங்கள் இருந்தாலும் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கனெக்டிவிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. நானும் அப்படிதாங்க சொல்லியிருக்கேன். போன சீசன்லாம் வந்து நான் ஃபினாலே வீக்லாம் நான்லாம் சாப்பாடு இறங்கல, அந்த நிலைமையில இருந்தேன். அந்த அளவுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகிட்டேன் போன சீசன்லாம். நான் ஒரு தோசை கூட இறங்காத அந்த மாதிரி இருந்தேன் தான் நான். அது நம்மளை மீறி கனெக்ட் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுடைய தப்புமே சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அதை கொஞ்சம் டிஸ்கனெக்ட்ல இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதுல குறிப்பாக சொல்ல வேண்டியது விஷயம்னா, உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் சப்போர்ட் பண்ணுங்க, மற்றவங்களை அபியூஸ் பண்ணாதீங்க அப்படின்றது தான் பாயிண்டோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.